வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கோவை வஉசி மைதானத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் மற்றும் பாதுகாப்பை வலியுறுத்தி நடைபெற்ற பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டியில் 5000 பெண்கள் பங்கேற்றனர். 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் மாற்றுத்திறனாளிகளும் பங்கேற்றனர். KMDK Kovai வடக்கு மாநகர் மாவட்டம் சின்னவேடம்பட்டி மாநகராட்சி நடுநிலைப்பள்ளியின் ஆண்டு விழாவில் பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினராக மாவட்ட செயலாளர் ரமேஷ் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு வாழ்த்துரையும் பரிசு பொருட்களையும் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் JK என்கிற கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட செயலாளர் வேலு மற்றும் நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் தத்தாத்திரிபுரத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு புதிய கட்டிடம் அமைக்கக்கூடிய இடமானது பாறைகள் மற்றும் கற்கள் நிறைந்த பகுதி என்பதால் கட்டிட பணிகள் துவங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதையடுத்து பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு AKP Chinraju அவர்களிடம் பாறைகள் மற்றும் கற்களை அகற்றுவதற்கு உதவுமாறு கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து அகற்றித் தருவதாக நாமக்கல் MP உறுதியளித்தார். தமிழக முதல்வர் இந்து சமய அறநிலையங்கள் துறை சார்பில் தமிழ்நாடு முழுவதும் 43 கோவில்களில் பல்வேறு பணிகளுக்கு பூமி பூஜை நிகழ்வை தொடங்கி வைத்தார். இதில் கோவை மாவட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 5 கோடியே 40 லட்சம் மதிப்பீட்டில் வசந்த மண்டபம் மற்றும் ஜட்ஜ் மண்டபம் பூமி பூஜை விழா கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி IAS அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு உறுப்பினரும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கரனூர் பிரேம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கீழூர் மேலூர் கெடமலையை இணைக்கும் வகையில் ரூபாய் 140 கோடி மதிப்பீட்டில் 31 கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை அமைக்கும் பணிக்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து வடகதில் உள்ள போதமலை அடிவாரம் மற்றும் புதுப்பட்டியில் உள்ள போதமலை அடிவாரத்தில் நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் KMDK துணை பொதுச் செயலாளரும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினருமான AKP Chinraju அவர்களின் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டார். நிலவிற்கு நாசாவுடன் இணைந்து ஸ்பேஸ் எக்ஸ் அனுப்பிய ராக்கெட்டின் நோவா-சி லேண்டர் எடுத்த பூமியின் முதல் புகைப்படம்.
உணவுப் பொருள் தயாரிக்க தடை செய்யப்பட்ட சோடியம் ஹைபோகுளோரைட் ரசாயனத்தை கலந்து ஜவ்வரிசி தயாரித்ததாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள தனியார் ஆலைக்கான உரிமத்தை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் தற்காலிகமாக ரத்து செய்ததுடன் ஆலைக்கும் சீல் வைத்தனர். ஏற்காடு கருமந்துறை வனப்பகுதியில் காட்டுத்தீயை தடுப்பதற்காக எளிதில் தீப்பற்றும் பொருட்களை எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்காடு சோதனை சாவடியில் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். சேலம் ஏற்காட்டிற்கு சுற்றுலாவிற்காக வந்த மினிவேன் அடிவாரம் அருகே பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. 10க்கும் மேற்பட்டோர் காயம். 4 108 ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்டு சிகிச்சைக்காக அனுமதி. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் 12 சிக்சர் 14 பவுண்டரிகளுடன் இரட்டை சதம் விளாசினார் இந்திய வீரர் ஜெய்ஸ்வால். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.